ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரே கலக்கிட்டு இருக்கக்கூடிய Rahman Plastic தான். சோ இந்த ஷாப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உக்கடம் பெருமாள் கோயில் ஸ்ட்ரீட்ல தான் வந்து லொகேட் ஆயிருக்கு. சோ பெருமாள் கோயில் உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும். சோ அதில இருந்து நீங்க நம்மளுக்கு வந்து ஒரு நாலாவது கடை தான் நம்மளோட Rahman Plastic. சோ நல்ல கடல் மாதிரி பிளாஸ்டிக் நிறைய திங்ஸ் இறக்கி இருக்காங்க. அதுவும் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்ல. சோ உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து கலெக்ஷன்ஸும் ஒரே இடத்துல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கிடைச்சதுன்னா விடுவோமா? அப்படி ஒரு ஷாப்பை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். சோ வீட்டுக்கு தேவையான சின்ன திங்ஸ்ல இருந்து உங்களுக்கு பெரிய பெரிய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வரைக்குமே இங்க வந்து மக்கள் வந்து வாங்க வர்றாங்க. சோ உங்க வீட்டுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒரு புது வீட்டுக்கு போற ஐடியா இருந்தாலும் சரிங்க, இல்ல உங்க வீட்டவே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய திங்ஸ் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஷாப் வந்து Rahman Plastic ஒரு ஹோல்சேலான ஷாப் தான். சோ இங்க பாருங்களேன், உங்களுக்கு பூஜைக்கு தேவையான குங்குமச்சிமிழில இருந்து நீங்க கடல் மாதிரி கொட்டி கிடக்குதுங்க, எல்லாமே வாங்கலாம். சோ இதுல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு டெமோக்கு வச்சிருக்காங்க பாருங்க. சேச்சி வாங்க, எவ்வளவு வருது இதெல்லாம்? சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா குங்குமச்சிமிழி, சங்கு பத்து ரூபாய் இருபது ரூபாய்ங்களா?
பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி. அந்த இதெல்லாம் இது இருபது ரூபா, இது பத்து ரூபா.
பத்து ரூபாங்க, சான்ஸே இல்ல. சோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும், ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்னா கூட நீங்க பல்கா வாங்கிக்கலாம். சேச்சி இதெல்லாம் நூத்தி இருபது ரூபாங்க. லீஃப் பிளேட்டு இதெல்லாம் பூஜை ரூம்ல வச்சீங்கன்னா அழகா இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் பூஜைக்கு தேவையானதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த மாதிரி உங்களுக்கு சம்படங்கள். ஸோ பாருங்க, இதெல்லாம் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வருதுங்க சம்படம். நல்லா கெட்டியா இருக்கு, அதோட பெருசு இருக்கு. எல்லாமே உங்களுக்கு சைஸ் வாரியே வச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டைப்ல வச்சிருக்காங்க. ஸோ உங்க வீட்டுக்கு தேவையான சில்வர் பாத்திரங்கள், சம்படம்லாம் வந்து வாங்கணும், நான் ஒரே மாதிரி ஆர்கனைஸ் பண்ணணும்னாலும் நீங்க நம்ம Rahman Plastic விசிட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள் ட்ரே எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம Rahman Plasticல உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ பாருங்க, வெஜிடபிள் ட்ரே. இது வந்து பாத்தீங்கன்னா ஆர்கனைசர் பிளேட்ஸ் எல்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணுவோம் பாத்தீங்களா, ஆர்கனைஸ் பண்றது இது. சோ அந்த மாதிரி நிறைய டைப்ல இங்க பாருங்க, சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் உங்களுக்கு எல்லா இதுலயுமே வச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி ஃபிளவர் ஹேங்கிங்கும் நம்ம Rahman Plasticல அவைலபிளா இருக்கு. சோ அப்படியே வாங்க, இது பாருங்களேன், கிட்ஸுக்கான டேபிள்ஸ். சோ உங்களுக்கு கிட்ஸுக்கான குட்டி குட்டி சேர், தண்ணி ட்ரம்முங்க. மெயினா கோயம்புத்தூர்ல நல்ல தண்ணி பிடிக்கிறதுக்கு ட்ரம் வந்து எங்க வாங்குறதுன்னு தேடிட்டு இருப்பீங்க. சோ அந்த மாதிரியான ட்ரம்மும் நம்மளோட Rahman Plasticல அவைலபிளா இருக்கு. ஸோ பிளாஸ்டிக் அப்படின்னு எடுத்தீங்கன்னாலே இங்க உங்களுக்கு பிளாஸ்டிக்ல நிறைய வெஜிடபிள் ட்ரேஸ் வந்து அவைலபிள். ஸோ குட்டியில இருந்து உங்களுக்கு பெரிய இது வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி ஸ்லிப்பர் ஸ்டாண்ட் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, கூடைகள். ஸோ நீங்க ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ஸோ இந்த மாதிரியான ஸ்டூல்ஸும் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ இது அவைலபிள். இந்த மாதிரியான ஆர்கனைசர்லாம் பாருங்களேன். ஸோ நம்ம அமேசான்ல வாங்கணும்னா ரொம்ப ரேட் இருக்கும். ஸோ இவங்க கிட்ட ரொம்பவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொடுத்துருக்காங்க. அப்படியே வாங்க, நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சேச்சி பாத்திரலாமா?
ஸோ இந்த மாதிரி பீங்கான் ஜாடியில பாத்தீங்கன்னா அழகழகான ஜாடிங்க வெறும் நூத்தி அறுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இதுல சைஸ் வாரியா உங்க வீட்டை ஆர்கனைஸ் பண்ற மாதிரி உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம Rahman பிளாஸ்டிக்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
ரேட்டுக்கு
ஸோ இதெல்லாம் வெறும் ஒன் நைன்டி ருபீஸ் வருதுங்க. சேச்சி, இதெல்லாம் எவ்வளவு ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
இந்தா நூற்றி முப்பதுலேருந்து இருக்கு.
ஸ்டார்ட் எவ்வளவு ஆகுதுங்க? நூத்தி முப்பதுல இருந்து இருக்கு.
ம் எண்பது ரூபா, நூற்றி முப்பது ரூபா.
ஓ, எண்பது ரூபாயில இருந்து இருக்கு. இந்த ஜாடிலாம் பாருங்களேன், ஒரு சூப்பரான ஒரு ஸ்ட்ராபெரி மாதிரியே கொடுத்துருக்காங்க. அந்த ஷேப்பு ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு வித் பிரைஸோட கொடுத்துருக்காங்க. நீங்க வந்தீங்க அப்படின்னாலே பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமா இருக்குங்க. இங்க பாருங்க, ஃபுல்லாவே உங்களுக்கு பீங்கான் ஜாடி ஐட்டம்ஸ் தான். ஸோ அதே மாதிரி இங்கேயும் அடுக்கியிருக்காங்க பாருங்க, உப்பு ஜாடி, உங்களுக்கு வந்து புளி அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி உங்களோட கிரானைட்டுக்கு தகுந்த மாதிரியும் உங்களோட வார்ட்ரூப் தகுந்த மாதிரியும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிருங்க. இந்த மாதிரியான பிளாஸ்டிக்ஸ்லாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா இங்க பாருங்க, இந்த மாதிரியான பவுல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு ரூபாங்க. சான்ஸே கிடையாது. அதுலயே கொஞ்சம் பெருசா பாக்குறீங்க அப்படின்னாலுமே இந்த மாதிரியான பெரிய டப்பும் உங்களுக்கு அவைலபிள். ஸோ எல்லாத்துக்குமே வந்து ரேட்டோட கொடுத்துருக்காங்க, வெறும் நைன்டி ருபீஸுங்க. ஸோ இது மாதிரி இது எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் தான். காய் கூடையெல்லாம் பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி காய் கூடையெல்லாம் வெறும் ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. நல்லா ஸ்ட்ராங், எல்லாமே உங்களுக்கு நல்லா பிராண்டட்லயே வச்சிருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து
ஐம்பது ரூபா தான்.
வெறும் ஐம்பது ரூபா. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இது. சேச்சி, எப்படி நம்ம கடையில டைரக்டா வந்து தான் வாங்கணுமா இல்லை ஆன்லைன் இருக்குங்களா?
ஆன்லைன்லேயும் இருக்குது, டேரெக்டாகவும் வந்துக்கலாம்.
ஆன்லைனும் இருக்குங்க, ஆஃப்லைனும் இருக்கு. நீங்க டைரக்டா ஷாப் விசிட் பண்ணுங்க, இல்லாட்டி ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பல்க் பர்ச்சேஸ் வேணும் அப்படின்னாலுமே நம்ம Rahman பிளாஸ்டிக்ல நீங்க வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு முக்காலி எல்லாமே பக்கெட் பக்கெட்ல எவ்வளவு ஸ்டார்டிங் ரேட்டுங்க?
எண்பது ரூபாலேருந்து அது.
வெறும் எண்பது ரூபா.
ம் அது எண்பது ரூபா.
பாத்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாயில இருந்து இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பக்கெட்ஸ் எல்லாம் நீங்க தேடிட்டு இருக்கீங்கன்னா விசிட் பண்ணுங்க. ஸோ அப்படியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கால்முதி மேட் வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க. பிளாஸ்டிக் பிளேட் வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி இது அப்படியே செட்டா தான் எடுத்துக்கணுங்களா?
அதனால் ஆமாம், செட்டாக தான் எடுக்கும்.
எவ்வளவு வருதுங்க சேச்சி இது செட் எடுத்தா?
ஒரு பீஸ் வந்து இருபத்தஞ்சி ரூபா.
ஒரு பீஸ் இருபத்தஞ்சு ரூபா. நீங்க செட்டா எடுக்கிறீங்கன்னா ஒரு ஆறு பீஸ் இருக்கும். சிங்கிளா எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஓ, எடுத்துக்கோ.
சிங்கிள் வேணாலும் சிங்கிள் எடுத்துக்கலாம். கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பெரிய பிளேட்டு. ஸோ இதுவும் எவ்வளவு ரேட்டுங்க? ஒரு பிளேட் ஃபார்ட்டி ருபீஸ் வருது.
ஆ
நீங்களும் இதுலயே ஆறு பீஸ் இருக்கும், நீங்க எடுத்துக்கலாம். ஸோ நீங்க எங்க இருந்தாலும் சரிங்க, நம்ம Rahman plastic visit பண்ணலாம். கேரளால இருந்தாலும் சரி, ஆந்திரால இருந்தாலும் சரி, பெங்களூர் இருந்தாலும் சரி, ஹோல்சேலுக்கு பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா வாங்கலாம். நீங்க ஆன்லைன்ல ஒரு பீஸ் கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ இங்க பாருங்க, இப்ப ட்ரெண்டிங் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஸ்டூலும் பாத்தீங்கன்னா அவைலபிள். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு
நூற்றி எண்பது.
நூத்தி எண்பதுங்க, நூத்தி எண்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
நூற்றி எண்பது.
அப்படியே சேர்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு.
அது நூற்றி அறுபது.
இந்த பாத்திரம் கழுவுற கூடையில எவ்வளவு வருதுங்கக்கா?
இரநூத்தி நாற்பது ரூபா, முப்பது ரூபா இருந்து இருக்கு.
இருநூத்தி நாற்பது முப்பது இருநூத்தி முப்பது ரூபாயில இருக்கு.
இரநூத்தி நூற்றி முப்பது.
சோ அதுலயே எனக்கு கொஞ்சம் இதெல்லாம் சேச்சி நல்லா கைப்பிடி நல்லா பெருசா இருக்கு
நூற்றி எண்பது பாத்திரம் போடுறது தான். இதா இது காயெல்லாம் போடுறது, தேங்காய் காய்.
இது. ஓ, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு இல்லைங்களா? இங்க பாருங்க, செமைங்க. சோ நம்ம காய் தேங்காய் வியாபாரம் பண்றவங்களுக்கு பெஸ்ட்.
ஆ ஆ
சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வியாபாரம் பண்ற ஐடியா இருக்கு அப்படின்னா சோ இந்த மாதிரி கூட எல்லாம் நீங்க தேடிட்டு இருக்கீங்கன்னா இங்க பாருங்க, கைப்பிடியோட உங்களுக்கு கையே வலிக்காத மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ அதுல நிறைய பீசஸ் இருக்கு. உங்களுக்கு பாத்திரங்கள் வர கூடையிலேயே இந்த மாதிரியான கூடைகள் வந்து வேணும் அப்படின்னா இதெல்லாம் எவ்வளவு வருதுங்க சேச்சி?
இரநூத்தம்பது.
இரநூத்தி ஐம்பது ரூபா வருதுங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம Rahman பிளாஸ்டிக்ல இருக்கு, இல்லாத ஐட்டமே கிடையாது. இங்க பாருங்க, ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப யூனிக்கா டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒர்க்குக்கு போறீங்க, ஏதாவது வாங்கி கொட்டணும், ஏதாவது போட்டு வைக்கணும் அப்படின்னா கூட நீங்க இந்த மாதிரி பிளாஸ்டிக் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே பாருங்க, அதே தான். ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்ல ஸ்ட்ராங். இதெல்லாம் எவ்வளவு வருதுங்க சேச்சி?
நல்லா ஸ்ட்ராங். முந்நூற்றி முப்பது.
முன்னூத்தி முப்பது. பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரைனோ பிராண்ட்ல கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி டஸ்ட்பின் இருக்கு, கூடையிலேயே நிறைய இருக்குங்க. ஆஹ் இதே மாதிரி உங்களுக்கு குட்டி குட்டியா வந்து இந்த மாதிரி பக்கெட் டைப்ல ஸ்டோரேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் இந்த மாதிரி ஐட்டமும் அவைலபிள். இதெல்லாம் எவ்வளவு வருதுங்க?
எண்பது ரூபா.
வெறும் எண்பது ரூபாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம Rahman பிளாஸ்டிக்ல. இதுல மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து அதுலயே பெரிய பாக்ஸ் கேக்குறீங்க அப்படின்னாலுமே பெரிய பக்கெட்ஸும் அவைலபிள். அரிசி போட்டு வைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எவ்வளவு வருதுங்க?
ம் முந்நூறுரூவா.
வெறும் முந்நூறு ரூபாங்க. அப்படியே வாங்கலாம். கடை அப்படியே இப்படி ஒரு சுத்து அப்படி ஒரு சுத்து சுத்துற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
ஃபஸ்ட்டு குவாலிட்டி.
எனக்கு கண்ணுக்கு நான் பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தெரியுது. ஸோ இது பாருங்களேன், ஆர்கனைசர். நிறைய பேர் வந்து இன்ன வரைக்குமே நீங்க தேடிட்டு இருக்கீங்க. பட் ஆனா இது நம்ம வெளியில வாங்குனீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வந்துருது. சேச்சி நம்ம கிட்ட எவ்வளவு வருதுங்க?
நூற்றி எண்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா.
நூத்தி எண்பது ரூபா தான்.
ஆமாம், அந்த மாதிரி.
பாருங்க, வெறும் நூத்தி எண்பது ரூபா தான். சேச்சி இதுல சைஸ் இருக்கா? நிறைய பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கா?
ஆ, இருக்கு. ஆமாம், இருக்கு, மேலே இருக்கு.
ஓகேங்க. இதெல்லாங்க நூத்தி அறுபது.
இந்த நூற்றி அறுபது.
சின்ன சைஸ்ல இருந்து நீங்க பெரிய சைஸ் வரைக்கும் நம்ம வீட்டுல ஆர்கனைஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
சில்வர் மூடி. சில்வர் மூடி.
சில்வர் மூடியில கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வந்து ஆர்கனைசர் பண்ணிக்கலாம். மூடி போட்ட பாக்ஸ் வேணும்னாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஆறு பீஸ் நூத்தி எழுபது. ஏங்க சேச்சி?
ஆமாம்.
ஆறு பீஸ் நூத்தி எழுபதுங்க. ஸோ அதுல கலர்ஸ் பாக்குறீங்கன்னா இருக்கு, சைசஸ் பாக்குறீங்கனாலும் மூணு பீஸ் வந்து உங்களுக்கு நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை விட எனக்கு பெருசு வேணுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க பாருங்க, அதை விட பெருசு மூணு உங்களுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ உங்க வீட்டை ஆர்கனைஸ் பண்றதுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாமே நம்ம Rahman பிளாஸ்டிக்ல மட்டும்தான் இந்த அளவுக்கு உங்களுக்கு சீப்பா கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தாறு ரூபாய்க்கு உட்டன் மூடி போட்ட மாதிரி. ஸோ இதுலயும் வந்து உங்களுக்கு சைசஸ் வந்து அவைலபிள்ங்க. ஸோ சின்னதுல இருந்து இங்க பாருங்க, சின்னதுல இருந்து உங்களுக்கு பெருசு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவைலபிள். அப்படியே நம்ம வீட்டுக்கு தேவையான முறம், வடிகட்டி, மக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸும் அவைலபிள். ஸோ வாட்டர் பாட்டில் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, ஆர்கனைசர். ஸோ ஏதாவது நீங்க ஆயில் can அந்த மாதிரிலாம் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஆர்கனைசர் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இது ஃபுல்லாவே உங்களுக்கு ஆர்கனைசர் தான். ஸோ பார்த்தாலே தெரியும், வீட்டுக்கு தேவையான பாக்ஸ், ஆர்கனைசர் எல்லாமே நீங்க ஒரே இடத்துல வாங்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு தவா, நான்ஸ்டிக் தவா, ஹாட் பாக்ஸ் இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க, பால் குக்கர் இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்கனாலும் அவைலபிள். குக்கர்ல எவ்வளவு வருதுங்க சேச்சி? சேச்சி குக்கர் அறுநூத்தி ஐம்பது ரூபா வருதுங்க குக்கரு. இது அல்ட்ரா பிரீமியம்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயே எனக்கு சின்னதா ஹாக்கிங்ஸ்ல வேணும் அப்படின்னா ஹாக்கிங்ஸ் எவ்வளவு வருதுங்க சேச்சி?
அது வந்து ரெண்டாயிரம் சில்லறை வருது.
ரெண்டாயிரத்தி சில்லற வருதுங்க ஹாக்கிங்ஸ்ல.
ம் ம்
ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா வருதுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க பாக்குறீங்க, அது பிடிங்க சேச்சி. இந்த மாதிரி பாக்குறீங்க அப்படின்னாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஹாக்கிங்ஸ்ல இது புது மாடல் ஏங்க சேச்சி?
ஆமாங்க, போதும்.
சில்வர்.
ம்
ஓகேங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறு வருதுங்க. ஸோ இதையும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் எனக்கு வடைச்சட்டி, பிரியாணி பாட், அதாவது பிரியாணி குண்டாலாம் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் சேச்சி
கிலோ ரேட் அது.
எவ்வளவு வருதுங்க?
கிலோ ஒரு கிலோ வந்து நானூற்றி எண்பது ரூபா.
ஒரு கிலோ நானூத்தி எண்பது ரூபாய்க்குங்க. ஸோ அதுலயே வந்து நம்ம பெரிய சைஸும் இருக்கு இல்லைங்களா? ரெண்டு கிலோ, அஞ்சு கிலோ, மூணு கிலோ அப்படி அந்த சைஸ் இருக்குங்க.
ஆ, பெருசு சின்னது. ஆ
ஸோ அதே மாதிரி இந்த பாத்திரம் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க.
ஆ அதெல்லாமே கிலோ கணக்கு.
கிலோ கணக்குல நம்ம அப்படியே செட் செட்டா வாங்கிக்கலாம்.
ம்
ஸோ பெருசு உங்க வீட்டுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் உங்களுக்கு பெரிய பெரிய பராத்து வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரியான பராத்தெல்லாம் நீங்க வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ இது பாருங்க, எல்லாத்துக்குமே வித் லிட்டோட இருக்கு, லிட் இல்லாம இருக்குங்க. இது வந்து இண்டோலியம் வாங்க, அலுமினியம் தான்.
இல்லை இல்லை, பிளா அது அலுமினியம், பாலிஷ் அலுமினியம்.
ஓகேங்க. ஸோ அலுமினியத்துல ஒரு குழம்பு பாத்திரம் அந்த மாதிரிலாம் பாக்குறீங்கன்னா ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளவு வருதுங்க சேச்சி?
அது அப்படித்தான் நானூற்றி எண்பது கிலோ தான் எல்லாமே.
நானூத்தி எண்பதுல இருந்து அந்த மாதிரி ரேட்டு தான்.
ஆ
ஸோ எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டுங்க. குட்டியில இருந்து உங்களுக்கு பெருசு வரைக்குமே வச்சிருக்காங்க. பாருங்க, நிறைய பேர் வந்து சாப்பாடு பொங்குறதுக்கு இந்த மாதிரி பாத்திரம் வந்து தேடிட்டு இருப்பீங்க.
ஆமாம். ஆ
ஸோ இதெல்லாம் வந்து அவைலபிள்ங்க. ஸோ குட்டியில பால் காய வைக்கிற மாதிரியானது இருக்கு. உங்களுக்கு வடச்சட்டி பாருங்க, உங்களுக்கு எல்லாமே என்னதான் நம்ம இண்டோலியம் நான்ஸ்டிக்னு வச்சிருந்தா கூட ஸோ இந்த மாதிரி வடச்சட்டியில செஞ்சோம்னா தான் அது இது எல்லா வீட்லயும் ஒன்று இருக்கும்.
மேலக்கும் சொல்லி ம் ஹோட்டலுக்கெல்லாம். ம்
ஸோ அது மாதிரி வடச்சட்டிலாம் தேடிட்டு இருந்தீங்கன்னா நீங்க விசிட் பண்ணும்போது பாருங்க, நல்ல கைவிடியோட நல்லா இருக்குங்க. நல்லா கெட்டியா நல்லா குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க நம்ம ரஹ்மான் பிளாஸ்டிக்ல. ஸோ நீங்க சிங்கிள் பீஸ் கூட நம்ம ரஹ்மான் பிளாஸ்டிக்ல ஆன்லைன்ல பை பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி
மாதிரி உங்களுக்கு வடிகட்டி எல்லாம் கூட உங்களுக்கு அவைலபிள். இதெல்லாம் எவ்வளவு வருதுங்க சேச்சி?
வெள்ளை வந்து முப்பது ரூபா, கலர் இருபது
வெள்ளை முப்பது ரூபா, கலர் வந்து இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுல இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
இருபத்தஞ்சு.
ஸோ இந்த மாதிரி நீங்க சின்ன வடிகட்டியில இருந்து பெரிய வடிகட்டி வரைக்கும் எல்லாமே அவைலபிள்ங்க.
அது அஞ்சு ரூபா சின்னது.
ஓ, சின்னது வந்து வெறும் அஞ்சு ரூபா.
ஆமாம்,
சூப்பருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வெறும் அஞ்சு ரூபா தான். ஸோ இந்த மாதிரி பால் பாட்டில்ஸும் உங்களுக்கு அவைலபிள். ஸோ குழந்தைங்களுக்கு இதுக்கெல்லாம் வால் பால் பாட்டில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுவும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு யூஸுங்க. டஸ்ட்பின் கவரு. ஸோ இந்த பிக்சர்ல போட்டிருக்க பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த டஸ்ட்பின் கவர் வந்து எவ்வளவு வருதுங்க சேச்சி?
அது எழுபது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா,
ஐம்பது ரூபா, எழுபது ரூபா, ஐம்பது ரூபா. இது வந்து எழுபது, ஐம்ப ஐம்பது, எழுபது, பெருசுங்க நூறு.
நூறு. ம், பெருசு நல்ல பெருசு.
நல்ல பெருசுங்க. ஸோ இது வந்து எல்லா வீட்லயும் இப்ப தேவையான ஒண்ணு. ஏன்னா எல்லாமே பிரிச்சு போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுக்கு வந்து வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி மிரர் இருக்கு, துணி கிளிப்பு இருக்குங்க. துணி கிளிப்லாம் எவ்வளவுங்க சேச்சி? இது வெறும் முப்பது ரூபாய்ங்களா?
முப்பது ரூபா. அதே நூறுரூவா இருக்கு.
ஓ, இதுலயே வந்து இருபது ரூபாது இருக்கு, முப்பது ரூபாய் இருக்குங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆயில் பிரஷ், புனல் இருக்கு. ஸோ டம்ளாஸ் இருக்கு. இங்க பாருங்க, ஹேண்டியான பிரஷ் உங்களுக்கு நல்லா கெட்டியா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து இதெல்லாமே பாத்தீங்கன்னா அவைலபிள். ஸோ இந்த மாதிரி நீங்க பல்காவும் எடுத்துக்கலாம், சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம். இது பாருங்க, இதெல்லாம் வந்து இதெல்லாம் எவ்வளவு வருதுங்க சேச்சி?
நாற்பது ரூபா.
வெறும் நாற்பது ரூபாய்க்கு மூணு பீஸுங்க.
மூணு பீஸ் நாற்பது.
செம. மூணு இது இருக்கிறது நாற்பது. இந்த ஸ்பாஞ்ச் இருக்கு, விசிறி இருக்கு. ஸோ ஈயத்திலேயே வந்து பக்கெட் பாக்குறீங்கன்னா பக்கெட்டும் உங்களுக்கு அவைலபிள். பாருங்க, நல்லா பெரிய பக்கெட்டுங்க, படா சைஸ். ஸோ பக்கெட்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்க பக்கெட்ஸ் வாங்கிக்கலாம். இதே நீங்க பாத்ரூம்ஸ்க்குலாம் சின்ன பக்கெட் பாக்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரியான பக்கெட்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ லிட்டு தோசை மூடுறதுக்கு ஏதாவது லிட்டு பாக்குறீங்கன்னா ஈயத்துல லிட்டும் வச்சிருக்காங்க. அப்படியே வாங்க, சாஸ் பாட்டில்ஸ் உங்களுக்கு பாருங்க. ஸோ சின்ன சாஸ் பாட்டில் இருந்து பெரிய சாஸ் பாட்டில் வரைக்கும் அவைலபிள். வெறும் முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு எல்லா ரகத்துலயும் வச்சிருக்காங்க. அப்படியே நீங்க சேர்லாம் வீட்டுக்கு பாக்குறீங்கன்னா ஹோட்டல்ஸ்க்குலாம் வந்து சேர் ஏதாவது ஒரு கடை போடுறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான சேர்ஸ் எல்லாம் கூட அவைலபிள். நம்ம கிட்ட சேர் என்ன பிரைஸ்க்கோ?
அது எழுநூற்றம்பது ரூபா.
இது எழுநூத்தி ஐம்பது. ஸ்டார்டிங் என்ன இருக்குங்க?
முந்நூற்றி இரநூத்தம்பதுலேருந்து
இருநூத்தி ஐம்பதுல இருந்து சேர்ஸ் நீங்க பாக்கலாங்க. சோ இது வந்து நம்ம ரஹ்மான் பிளாஸ்டிக்கோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். கிட்ஸுக்கு வந்து உட்காந்து எழுதுறதுக்கு உண்டான அப்படியே அட்டாச் ஸ்டூல், குழந்தைங்களை உட்கார வச்சு எழுதுறதுக்கு வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது.
சோ தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது பாருங்க, நம்மளே உட்காரலாங்க அந்த மாதிரி ஒரு சேர்.
புதிய நானூற்றம்பது.
எவ்வளவுங்க இது? வெறும் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சூ சூப்பரான சேரு, நல்ல கெட்டிங்க, நம்மளே உட்காரலாம், நானே உட்காரலாம், அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே வாங்கலாம். நீங்க வந்து ஸ்லிப்பர் ஸ்டாண்ட் வந்து தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஸ்லிப்பர் ஸ்டாண்ட் அவைலபிள்.
லைட்டு போடலாம்.
எவ்வளோங்க இது?
முந்நூற்றி எழுபதுலேருந்து இருக்கு.
முன்னூத்தி எழுபது ரூபா. அடுத்து பூ தொட்டிலாம் பாக்குறீங்க, அழகுக்கு வந்து வெறும் பதினஞ்சு ரூபாயில இருந்து இருக்குங்க.
பதினஞ்சு ரூபாலேருந்து இருக்குது.
அப்படியே வாங்க, ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ இங்க பாருங்க, நிறைய பேத்துக்கு கோயம்புத்தூர்ல தேவைப்படுற ஒண்ணு பாத்தீங்கன்னா தண்ணி ட்ரம். ஸோ அந்த தண்ணி ட்ரம் எவ்வளவு வருதுங்கக்கா நம்ம ரஹ்மான் பிளாஸ்டிக்ல?
எழுநூற்றி ஐம்பது ரூபா.
வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபா. சூப்பருங்க. வேணுங்கிறீங்க ஆன்லைன்ல புக் பண்ணிக்கோங்க. அப்படியே இங்க பாருங்க, சில்வர்ல வந்து பாத்திரம். சோ உங்க வீட்டு பெண்களுக்கு சீர் செய்யணும்னு நினைப்பீங்க, இல்ல கல்யாண சீர்வரிசை வாங்கி கொடுப்பீங்க, இல்ல புது வீடு போறதுக்கு எல்லா பாத்திரமும் நம்ம வாங்குவோம் ஓரளவுக்கு. சோ அந்த மாதிரியான இங்க பாருங்க, அரிசி ட்ரம் சில்வர்ல எழுநூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபா வருதுங்க, நல்ல கைப்பிடியோட. ஸோ இந்த மாதிரி தண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்கு பாத்திரம். ஸோ இந்த மாதிரியான பிளேட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா ரகத்துலயுமே பிளேட்ஸ் வந்து அவைலபிள். பாருங்களேன். ஸோ பிளேட்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னாலும் நீங்க பிளேட்ஸ் பாத்துக்கலாம். ஆஹ் இந்த மாதிரி ஹோட்டலுக்குலாம் நீங்க வந்து ஒரு பானிபூரி ஷாப் வைக்கலாம். இந்த மாதிரி காளான் போட்டு கொடுக்கறதுக்குலாம் பிளேட்ஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாம் எவ்வளவு வருதுங்கக்கா?
நாற்பது ரூபா, முப்பது ரூபா அந்த மாதிரி.
வெறும் நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுலயே டிசைன் பிளேட் இருக்கு, அதுலயே பெரிய பிளேட்ஸ் இருக்கு. ஸோ இங்க பாருங்களேன், இந்த நம்ம வீட்டுக்கே யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா இந்த மாதிரி அழகான பிளேட்லாம் தேடிட்டு இருப்போம். இதெல்லாம் ரஹ்மான் பிளாஸ்டிக்ல வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ குடம் இருக்கு. இங்க பாருங்களேன், நம்ம வேலைக்கு யாராவது உங்க வீட்டுல வேலைக்கு போறாங்க, இல்ல வெளியில நீங்களே போறீங்கன்னா இந்த மாதிரியான நாலு அடுக்கு கேரியர் இது எவ்வளவு வருதுங்க சேச்சி? முன்னூத்தி எழுபது ரூபா தாங்க.
பாருங்க, வெறும் முன்னூத்தி எழுபது ரூபாய்க்கு நாலு அடுக்கு. சான்ஸே இல்லை, நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தனித்தனியா எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ இதுல நிறைய உங்களுக்கு வந்து மூணு அடுக்கு இருக்கு, ரெண்டு அடுக்கு இருக்கு, எல்லாமே அவைலபிள். ஸோ இது பாருங்களேன், குழந்தைங்களுக்கான குட்டி பிளேட். ஸோ டிஃபன் பிளேட்டா கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல எங்க வீட்டுல வந்து ஹோட்டல் ஸ்டைல்லயே ஒரு சில குழந்தைங்க எல்லாம் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான டிஃபன் பிளேட்ஸும் நீங்க தனியா வாங்குறதா இருந்தா கூட நீங்க வாங்கிக்கலாங்க. எல்லாமே அவைலபிள். உங்களுக்கு இந்த மாதிரி கரண்டிஸ், தோசை கரண்டி எல்லாமே, கரண்டி எல்லாம் கரண்டில எவ்வளவு ஸ்டார்டிங்க்கா?
இருபது ரூபாய்.
இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ நிறைய ரகம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்பூன்ஸும் அவைலபிள். நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா ஸ்பூன்ஸ் பிரச்சனை எப்பவுமே இருக்கும். ஸோ அது மாதிரி நிறைய ஸ்பூன்ஸ் இருக்கு. சில்வர்ல வடி காஃபி தூள் கா டீ வடி பாக்குறீங்கன்னா உங்களுக்கு ஃபில்டர் வந்து அவைலபிள். பீட்ரூட் திருவுறது பாருங்க, உருளைக்கிழங்கு சீவுறது, பஜ்ஜி போடுறது, இது பாருங்க வடி. இதுலயே வந்து ஃபில்டர் நல்லா பெரிய ஃபில்டர். இந்த மாதிரிலாம் நீங்க வந்து நம்ம சூடா ஒரு சுண்டல்லாம் தாளிக்கிறதுக்கு வேவிப்போம். ஸோ அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் வடிக்கிறதுக்கு வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. செமையான ப்ரைஸ். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கத்தி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ நைஃப்ல நம்ம கிட்ட எவ்வளவு வருதுங்க சேச்சி?
நாற்பது ரூபா, முப்பது ரூபா.
அறுபது ரூபா வருதுங்க. இது நாற்பது ரூபா ஸ்டார்ட் ஆகி முப்பது ரூபா எல்லா ரேட்லயுமே இருக்கு. உங்களுக்கு பெரிய சைஸ் கத்தி வேணும்னாலும் இருக்கு, சின்ன சைஸ்ல வேணும்னாலும் இருக்கு, எல்லா ப்ரைசஸ்லயும் வச்சிருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்களேன், ஒரு ஒரு பலகாரம் போடுறதுக்கு உண்டான என்னென்ன ஐட்டம்ஸ் வேணுமோ அதுவுமே அவைலபிள்ங்க. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இரும்புல இருக்கு, உங்களுக்கு பருப்பு கடையிறதுல இருந்து எல்லாமே இருக்கு. அதே மாதிரி தண்ணி பிடிக்கிற குடம் எல்லாமே இருக்குங்க. இப்ப நம்ம வந்திருக்கிறது Rahman பிளாஸ்டிக்கோட பிளாஸ்டிக் கடலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ உங்க பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய ஆர்கனைசர் பாக்ஸஸ் வந்து அவைலபிள். ஸோ குட்டி குட்டியான நிறைய சேல்ஸுக்கு வந்து இங்கிருந்து வாங்கிட்டு போய் நிறைய பேர் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு Rahman பிளாஸ்டிக்கோட கடலுக்கு தான், அதாவது பிளாஸ்டிக் கடல்ல தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
இது நம்ம இருக்காங்க.
ஸோ இங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரே மாதிரி எனக்கு பாக்ஸஸ் வேணும், அதுலயும் எனக்கு த்ரீ சைசஸ்ல வேணும்னு நினைச்சீங்கன்னா இதெல்லாம் நம்ம Rahman பிளாஸ்டிக்ல வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுல கலர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா நீங்க நிறைய கலர்ஸ் இருக்கு, சைசஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பிளாஸ்டிக்ல எனக்கு இந்த மாதிரி குட்டியா பாக்குறீங்க அப்படின்னாலுமே இந்த மாதிரி குட்டி குட்டியான நிறைய ஐட்டம்ஸ் அவைலபிள். இதெல்லாம் பாருங்க, குழந்தைங்க வந்து சிப்பர், அதாவது தண்ணி குடிக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து வச்சிருக்காங்க. ஸோ நீங்க சிங்கிள் பீஸும் எடுக்கலாம், நீங்க வந்து ஹோல்சேலுக்கு நிறைய பீசஸும் எடுக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பக்கெட்ஸ் எல்லாம் பாக்குறீங்க, மாதிரி பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிராண்டடும் அவைலபிள்ங்க.
எந்த அப்படின்னா
ஸோ நிறைய டஸ்ட்பின் ஐட்டம்ஸ் இருக்கு, பக்கெட்ஸும் பாத்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய ஐட்டம்ஸ் இதெல்லாமே பாருங்க பிராண்டடு. ஸோ நல்ல குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்காங்க. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம Rahman பிளாஸ்டிக் கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெருமாள் கோயில் ஸ்ட்ரீட்ல தான் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ உங்களுக்கு நான் வழி காட்டியிருக்கேன், வேணுங்கிறீங்க ஷாப்பை டேரக்டா விசிட் பண்ண பண்ணுங்க. இங்க பாருங்க, இது மாதிரியான பிளாஸ்டிக் ஐட்டம்ஸும் உங்களுக்கு அவைலபிள். இதெல்லாம் வெறும் உங்களுக்கு வந்து முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, நாற்பது ரூபாங்கிற ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுலயே பவுல்ஸ் பாக்குறீங்க, சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி ஏதாவது பண்ற மாதிரி உங்களுக்கு வந்து பவுல்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பவுல்ஸும் அவைலபிள். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு வருதுங்க சேச்சி?
வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ அதுலேயே குட்டி குட்டியா உங்களுக்கு பாருங்களேன் நிறைய இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெஜிடபிள் ஸ்டாண்டு. ஸோ இதே பார்த்ததுதான் இங்க பாருங்க, பிளாஸ்டிக் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக்ல துணி கூடை பாக்குறீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரியான கூடையும் அவைலபிள். இதெல்லாம் எவ்வளோங்க?
நானூற்றி ஐம்பது. நானூற்றம்பது.
நானூத்தம்பது ரூபா. சூப்பரா இருக்குங்க. ஸோ நல்லா உங்களுக்கு புடிச்சுக்கலாம். இங்க வந்து கேப் இருக்கு, ரெண்டு பக்கம் புடிச்சுக்கலாம். ஸோ டஸ்ட்பின்லாம் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு லாண்ட்ரி பேஸ்கெட்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா நீட்டா இருக்குங்க. ஸோ அதுலேயே கலர்ஸ் பாக்குறீங்கன்னா கலர்ஸ் அவைலபிள். ஸோ இல்லை எனக்கு ஆர்டினரியா வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி ஆர்டினரிக்கு லிட்டோட வரக்கூடியது இருக்கு. இரநூறுவாய்ங்களா? வெறும் இரநூறுவாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஷாப் பார்த்துருப்பீங்க, ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல நிறைய பொருள் ஒரே இடத்துல பார்க்க முடியும். கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான பொருட்கள் கண்டிப்பா கிடைக்காது, மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. நம்ம பேஜ் இன்னும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.